Hawanan ஈராயிரத்து இருபத்தைந்து எனப்படும் தேசிய ஊடகவியலாளர்கள் தினம் ஈராயிரத்து இருபத்தைந்து நாளை வெகு சிறப்பாக தலைநகரில் உள்ள புத்ரா உலக வாணிப மையத்தில் நடைபெறவுள்ளது. உள்ளூர் அனைத்துலக அளவில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் இந்த கொண்டாட்ட நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மலேசிய தகவல் தொடர்பு அமைச்சு ஏற்பாடு செய்துள்ள இந்த நிகழ்ச்சியை மலேசிய தேசிய செய்தி நிறுவனமான பெர்னாமாவும் இணைந்து ஏற்பாடு செய்கிறது. சுமார் இருபது ஊடக நிறுவனங்களின் முகப்புகள் அங்கு தயார் நிலையில் இருப்பதாகவும் Jabatan Penerangan, M C M C, Bernama, R T M, Bernama Radio, My T V போன்ற ஊடகங்களின் செயல்திறன்கள் குறித்து பொதுமக்கள் தெரிந்து கொள்ளவும் இது அமைக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் சனிக்கிழமை ஹவானா ஈராயிரத்து இருபத்தைந்து நிகழ்ச்சியை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைக்க உள்ளார். இந்த நிகழ்ச்சி டேவான் மெர்டேகா டபிள்யூ டி சி கே எல் பகுதியில் நடைபெறவுள்ளது. தகவல் தொடர்பு அமைச்சர் டத்தோ ஃபஹ்மி ஃபாட்சில், கூட்டரசு பிரதேச அமைச்சர் டத்தோ டாக்டர் ஜலேஹா முஸ்தபா, தகவல் தொடர்பு துணை அமைச்சர் தியோ நீ சிங் ஆகியோர் வருகை தரவுள்ளனர்.